Welcome சவர் Vathi's kitchen. இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னா வாழைப்பூ வடை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
வடைக்கு தேவையானது என்னென்னா, ஒரு சின்ன வாழைப்பூ. அதுக்கு வடைக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் அந்த வடைக்கு வந்து வடையில் போடுறதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அப்புறம் 2 பச்சை மிளகாய் இந்த வடையில் போட்டு அரைக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச்சு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு லவங்கப்பட்டை, அப்புறம் ஒரு லவங்கம், ஒரு 3 லவங்கம் எடுத்து வச்சேன். இதுதான் தேவையான உப்பு. இப்போ எப்படி பண்ணுறது பார்ப்போம். உளுத்தம்பருப்பு வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணுவோம், மிக்சியில் இஞ்சி போட்டுக்கோங்க, சோம்பு, பூண்டு, இந்த பட்டை லவங்கம் இருக்கு இல்லையா, அதையும் போட்டுட்டு 2 பச்சை மிளகாய் இது ரெண்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு பாதி இந்த வடைக்கு ஊற வச்சுருக்க பாதி கடலைப்பருப்பை போடுங்க. பாதி வந்து குறை குறையாக அரைங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்டாக அரைங்க ஒரு பாதி. அப்போ தான் வந்து வடை நல்லாயிருக்கும். இந்த மாவு பிசைகிறதுக்கு வாழைப்பூ பிசைஞ்சு மிக்ஸ் ஆகி வரும். அப்போ தான் வடை சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாதி அரைச்சிருவோம். வந்து நான் குறை குறைன்னு கொஞ்சம் நெய் அரைச்சிக்கோங்க. இந்த அடை மாவு அரைக்கிற மாதிரி அரைக்கணும் இதுக்கு. அடுத்து இன்னொரு பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த இது வந்து அரைப்போம். அந்த பருப்பு எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இதை பாருங்கள், இதுவும் அரைச்சாச்சு. இது குறை குறை அரைச்சிருக்கேன் பாருங்கள். அப்போ தான் வந்து அதில் மிக்ஸ் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பருப்பு வந்து இந்த மாவு, இந்த வாழைப்பூ வடை இருக்கு இல்லையா, அதோட மிக்ஸ் ஆகிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வாழைப்பூ வடையை இதில் மிக்ஸ் பண்ணுவோம். இந்த வாழைப்பூ வடையை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இந்த வெங்காயத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு இந்த ரெண்டையும் இதில் போட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கோங்க. போட்டு பிசைஞ்சு பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த வடையில் வந்து அது நல்லா மிக்ஸ் ஆகும். தேவையான உப்பு, வாழைப்பூவும் இந்த மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கணும், ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எண்ணெய் காய வச்சுருங்க கடாயில். கடாயில் எண்ணெய் காயிற வரைக்கும் அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும் உப்புலாம். எண்ணெய் காயட்டும்.
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. வடையை தட்டி போடுவோம். தண்ணியை வந்து நல்லா தடவிக்கோங்க கையில். தடவிட்டு இந்த மாவு எடுத்து நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லா எண்ணெய் பட்டு நல்லா காயும். அதை மெலிசாவே போடுங்க. அப்போ தான் நல்லா வந்து வெந்துடும். உள்ளே வந்து எண்ணெய் வேகும். இந்த காயெல்லாம் வாழைப்பூ நல்லா வேகும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க கடைசியாக ஒரு வாட்டி. உப்புலாம் சரியில்லைன்னா அப்போ வடை டேஸ்ட்டே இருக்காது. வந்து கோல்டன் ப்ரௌனில் வந்துடுச்சு பாருங்கள். வந்தோடனே எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா அதில் எண்ணெய் இருக்காது, எண்ணெய் எல்லாமே அதில் வடிஞ்சிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.